பாசிலை படலை சுற்றி பன்மலர் தொடையல் சூடி காசுடை வடத்தோல் கட்டி கவடுமை கலன்கள் பூண்டார். மாசில் சீர் வெட்சி முன்னா வருதுறை கண்ணி சூடி ஆசில் ஆசிரியன் ஏந்தும் அடற்சிலை மருங்கு சூழ்ந்தார். இப்போ உணவெல்லாம் முடித்த பிறகு அது ஏன்னா முன்னே காப்பெல்லாம் கட்டிட்டாங்க. இப்போ அதை வழிபாட்டை முடித்து உணவு எடுத்துக்கொண்ட நிலையில் அந்த வேடர் கூட்டம் அந்த பசிய இலையை ஆடையாக உடுத்தி இருப்பாங்க. அதனால் பாசிலை படலை சுற்றி பன்மலர் தொடையல் சூடி வெவ்வேறு வகையான மலர்களை அவங்க சூடி இருக்கக்கூடிய நிலையில் காசுடை வடத்தோல் தோல் ஆடை என்று சொல்ல மர உரி என்கிற இலை முதலானவற்றை ஆடையாக அணிவதும் புலித்தோல் முதலானவற்றை ஆடையாக அணிவதும் அவங்களுடைய வழக்கம். அதனால் வடத்தோல் கட்டி கவடிமை கலன்கள் பூண்டார். அணிகலன்களை அது அதுக்குரிய அணிகலன்களை அணிந்து கொண்டவர்கள். வெட்சி என்கிற மலர், இது மலைப்பகுதியில் கிடைக்கக்கூடிய மலர். அந்த வெட்சி மலரை தலையில் சூடிக்கொண்டு வருதுரை கண்ணி சூடி ஆசில் ஆசிரியன் குற்றம் அற்ற ஆசிரியன், குற்றத்தை நீக்குகிற ஆசிரியன் அப்படி பொருள் வைத்துக் கொள்ளணும். ஆசில் ஆசிரியன் மாணாக்கனின் குற்றத்தை நீக்குகின்ற ஆசிரியன், ஆசில் ஆசிரியன். அந்த ஏந்தும் அடச்சிலை மருங்கு சூழ்ந்தார். இப்போ அந்த பயிற்சி கொடுக்கிற ஆசிரியர் வழிபாடு செய்து முதலை எடுத்து மாணாக்கன் கையில் கொடுக்கணும். இந்த பிடி, இப்படி பிடித்துக்கொள், இப்படி வை அப்படி சொல்லி கற்றுக் கொடுக்கணும். அவருக்கு ஏற்கனவே வேட்டை தொழில் அவர் வல்லவராக இருந்தாலும் முறை மரபு என்ற முறையில் ஆசிரியன் கொடுக்கத்தான் அதை பெற்று அதை செய்யணும். அதனால் இப்போ ஆசிரியன் அந்த வில் அம்பு முதலானவற்றை ஏந்தி அதை நிற்கும்போது அவரோட இந்த வேடர் கூட்டமெல்லாம் சூழ்ந்து நிற்கிறாங்க.